ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அக்குபஞ்சர் டாக்டர் ரேவதி கார்த்திக். இன்றைய நாள் என்னால் மறக்க முடியாத நாள், 13 பிப்ரவரி 2026. இந்த நாள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே, ஏன் உலகத்துக்கே பெருமை தரக்கூடிய நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்த சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி கவர்மெண்ட் ஸ்கூல் பள்ளியை சார்ந்த மாணவர்கள் குழு ஒரு பெரிய சாதனையை செஞ்சுருக்கிறாங்க. அது என்னென்னா, சாதாரணமாக நம்ம இஸ்ரோவில் தான் சேட்டலைட் லான்ச் பண்ணுறதுலாம் பார்த்துருப்போம். ஆனால் அவங்க எவ்வளவு அதிசயமாக ஒரு ஸ்கூலுலேயே அவங்க கண்டுபிடிச்ச சேட்டலைட்டை முதல் முறையாக அற்புதமாக விண்ணில் ஏவப்பட்டு அது லான்ச் ஆன நாள் அது. ஸோ இது எனக்கு பர்சனலாக அன்னைக்கு நான் வந்து அதை நேரில் போய் பார்த்து அதனுடைய அனுபவங்களை தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ காலை ஒரு 4:45க்கு நாங்கள் நாமக்கல்லேருந்து சிவகங்கை நோக்கி ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணோம். அழகிய சூரியனை பார்த்துட்டே அதனுடைய மலர்ச்சியில் கிளம்பி போயிட்டே இருந்தோம். 9 ஓ கிளாக் ஷார்ப்பாக அங்கே போயிட்டு சேர்ந்தோம். ஏன்னா சேட்டலைட் லான்ச் வந்து 9 to 9:30 சொல்லியிருந்தாங்க. பட் மினிஸ்டர், கூட்டுறவு மினிஸ்டர் அங்கே அவங்கள ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால சேட்டலைட் லான்ச் ஒரு 10 ஓ கிளாக் போல் தள்ளி போச்சு. பட் அன்றைய பொழுதில் வந்து அந்த குழந்தைங்க, ஆக்சுவலாக அவங்க வந்து குழந்தைங்களான்னு சொல்ல முடியல, அவங்க எவ்வளோ பெரியவங்கன்னு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டியான ஒரு அவங்க பசங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து மாணிக்க மாணவர்களாக செலக்ட் ஆனவங்க. அதாவது நல்லோர் வட்டம் அப்படின்ற எங்களோட இயக்கத்தில் வந்து மாணிக்க மாணவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாணிக்க மாணவர்கள்லாம் என்ன, அவங்களுக்குரிய திறமை என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு 5 முக்கியமான பண்புகள் இருக்கணும். என்னென்னா, கல்வி, தனித்திறன், தலைமை பண்பு, அதுக்கப்புறம் அது போக சில நற்பண்புகள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நற்பண்புகள், அது போக அவங்களுடைய சமூக கண்ணோட்டம். ஸோ இது அத்தனையும் யார் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்கோ அவங்கள தான் மாணிக்க மாணவர்கள்னு சொல்லுவாங்க. அப்படி செலக்ட் பண்ணப்பட்ட மாணிக்க மாணவர்கள் உள்ள ஒருத்தர் தான் விஷ்ணு. ஸோ இந்த விஷ்ணுவோடு சேர்ந்து 13, மொத்தமாக 13 பேர் கொண்ட குழு. இந்த 13 பேர் கொண்ட குழு அந்த அரியக்குடி கவர்மெண்ட் ஸ்கூலில் இருந்தே இவங்க வந்து இந்த ஆராய்ச்சியை வந்து பல மாதங்களாக அவங்க எடுத்திருக்கிறாங்க. அந்த ஆராய்ச்சியை எடுத்து விவசாயத்துக்கு உதவக்கூடிய வகையில் இந்த சேட்டலைட் லான்ச் வந்து அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க இதை வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்காக அந்த குழந்தைங்க பட்ட பாடெல்லாம் எனக்கு தெரியும்.
அந்த 11ஆம் வகுப்பில் வந்து எவ்வளோ சிரமமோ அவ்வளோ சிரமம். ஏன்னாங்க, நம்மளுடைய தமிழ்நாட்டில் திறமைக்கு அளவே இல்லைங்க, திறமைக்கு பஞ்சமே இல்லைங்க. அவ்வளோ மாணவர்களும் திறமைசாலிங்கங்க. ஆனால் இந்த திறமையை வெளியில் கொண்டு வருவதற்கு யாருமே இல்லையேங்க. ஸோ இதை கொண்டு வர்றதுக்கு யாருங்க இனிஷியேட் எடுக்கணும்? ஸோ இனிஷியேட் எடுக்க வேண்டியவங்க எடுக்கணும். ஆனால் இந்த குழந்தைங்க தங்களுடைய திறமையை கொண்டு வரதுக்கு படாத பாடுபட்டாங்க. இதெல்லாம் பக்கத்துலேருந்து நாங்கள் பார்த்தோம். அவங்க ஆனால் அந்த ஸ்கூலுடைய முதல்வர் அருமையான மனுஷராம். எனக்கு தெரியாது, நான் அவங்கள பார்த்தது கூட கிடையாது. ஆனால் எல்லாரும் சொல்லி பாராட்டின விஷயம், அருமையாக அந்த ஸ்கூலுக்காக என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கூலுடைய மாணவர்களை எப்படியாவது மேல் நோக்கி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கை காசு போட்டு பல செலவுகளை பண்ணி பல இது நல்லுதவிகளை வந்து பலர் மூலியமாக அது கிடைக்க செய்து, பல நல்ல மக்கள் மூலியமாக கிடைக்க செய்து அவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்காராம் இந்த பள்ளி முதல்வர் அப்படின்றத கேட்கும்போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்ததுங்க. யோசிச்சு பாருங்கள், எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் இதே மாதிரி ஒரு நல்ல முதல்வர் இருந்தால், நல்ல ஒரு ஹெட்மாஸ்டர் இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த பள்ளியில் உள்ள ஒவ்வொரு திறமையுள்ள மாணவர்களை கண்டெடுத்து அவங்க அத்தனை பேரும் சேட்டலைட் விடலாம், அத்தனை பேரும் ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம், அத்தனை பேரும் ஒரு பெரிய பெரிய நிலைமைக்கு வரலாம். உலகமே திரும்பி போற்றுற அளவுக்கு நம்மளுடைய தமிழகத்தில் உள்ள அந்த ஒரு விசேஷித்த ஞானம் எனக்கு தெரியல. ஏன் கடவுள் தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு இவ்வளவு அறிவை கொடுத்துருக்காரு, இவ்வளோ ஞானத்தை கொடுத்துருக்காரு, இவ்வளோ அன்பை கொடுத்துருக்காரு, இவ்வளோ மற்ற நாட்டுக்காரங்களுக்கு இல்லாத ஒரு விசேஷித்த பண்பை நமக்கு ஏன் கொடுத்துருக்காருன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் இந்த ஒரு அழகிய பண்பை வந்து எடுத்து வெளிக்கொண்டு வரணும்னு நினச்ச இந்த பள்ளி முதல்வருக்கும் இந்த பள்ளியை சார்ந்த அத்தனை ஆசிரியர் மக்களுக்கும் இதுக்காக பாடுபட்ட ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய சமூகத்தை சார்ந்த ஒவ்வொருவருடைய சார்பாகவும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். God bless you all, God bless you all. உங்களோட முயற்சினால் இன்றைக்கி இந்த அரிய சாதனை உலகத்திற்கு தெரிய வந்தது. தந்தி டிவி நியூஸ்லேருந்து எல்லா நியூஸ் சேனல்ஸ், எல்லா நியூஸ் பேப்பர்ஸ்லேயும் இந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி போட்டாங்க. அதை வந்து நான் நேரில் பார்க்குறதுக்கு எனக்கும் பாக்கியம் கிடச்சிது. அது மட்டும் இல்லை, அங்கே எனக்கு ஒரு ஸ்பீச் கொடுக்கவும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ இது எதுவுமே பிளான்ட் இல்லை, ஆன் the ஸ்பாட்டில் போயிட்டு அந்த குழந்தைங்களுக்கு நான் எழுதின ஆபத்தில் அதிசயம் செய்யும் அக்குபஞ்சர் புள்ளிகள் அப்படின்ற அந்த புத்தகத்தை பரிசாக கொடுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். உடனடியாக அவங்க வந்து அதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அப்புறம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரத சக்தியை முன்னிட்டு பாடக்கூடிய அந்த பாடலை அவங்களுக்கு பாடி காட்டணும்னு நினச்சேன். அதே மாதிரி அதை பாடுறதுக்கும் அனுமதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய முதலுதவி புள்ளி, நான் எந்த இடத்துக்கு போனாலும் ஆபத்தில் அதிசயம் செய்யும் அக்குபஞ்சர் புள்ளியை சொல்லாமல் வரதில்லை.
அந்த டியூ 26 GV 26ன்னு சொல்லக்கூடிய மூக்குக்கு கீழே உதடுக்கு மேலே மூக்கை தொட்ட மாதிரி உள்ள அக்குபஞ்சர் புள்ளியை வந்துட்டு நான் அவங்களுக்கு எப்போவுமே சொல்லிக் கொடுக்கறது உண்டு. ஸோ அதையும் அன்னைக்கு அந்த பள்ளி மாணவர்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது பிளானே இல்லை. ஆனாலும் அந்த பள்ளியை சார்ந்த என்னை இன்வைட் பண்ண NCC officer Mister Rajkumar sir அவர்கள் தான் எனக்கு வந்து, மேடம் நீங்கள் இதெல்லாம் இது செய்யுங்க, ரொம்ப பிள்ளைகளும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஊக்கம் கொடுத்த அந்த நேரத்தில் இந்த புக்கு கொடுக்கறதுக்கும், என்னை பேசுகிறதுக்கும், அது போக இந்த பாடுறதுக்கும், அவங்களுக்கு முதலுதவி புள்ளியை சொல்கிறதுக்கும் எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க, வாய்ப்பு கொடுத்தாங்க. வாய்ப்பு கொடுத்த அவருக்கு என்னோடய பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இந்த மீட்டிங்க்கு நான் வருவதற்கு முக்கியமான காரணம் நல்லோர் வட்டம்ன்ற இயக்கம். ஸோ அந்த இயக்கத்திற்கும் நன்றியை செலுத்துக்கிறேன். அதே மாதிரி Subbaiah sir, ex army man, chief doctor. So அவர் வந்து அருமையான ஒரு மனிதர். அந்த மனிதர் வந்துட்டு அவங்களோட டிஸ்ட்ரிக்டில் என்ன ஒரு மீட்டிங் இருந்தாலும் என்னை இன்வைட் பண்ணிடுவார். ஸோ என்னையும் இதுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ண அவருக்கு, ராஜ்குமார் சார் அவர்களுக்கு என்னோடய பெரிய நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். காட் is great இந்த ஆப்ஷனை எனக்கு கொடுத்ததுக்காக. ஸோ இதை வந்து எல்லா மக்களுக்கும் நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து ஒவ்வொரு குழந்தைங்களும் முன்னேற்ற பாதையில் நடத்துங்க. அவங்களுக்கு என்ன பிரியமோ, பெற்றோர்களும் சரி, அவங்களோட டீச்சர்ஸும் சரி, அந்த குழந்தைக்கு என்ன அறிவு இருக்குது, அந்த குழந்தைக்கு என்ன பகுத்தறிவு இருக்குது, எந்த விஷயத்தில் அவங்க ஸ்பெஷலாக வராங்க அப்படின்றத கவனிங்க. அவங்கள கண்டெடுங்க. அவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ப்ராக்டிஸ் கொடுங்க. அது எதுவாக இருக்கட்டும், அது பாடலாக இருக்கட்டும், அது ஆடலாக இருக்கட்டும், அது இந்த மாதிரி நுண்ணறிவு கொண்ட விஷயங்களாக இருக்கட்டும், இது எதுவாக வேணால் இருந்துட்டு போகட்டும், எல்லாமே ஒரு கலை தாங்க, சரிங்களா? அத்தனை கலையிலையும் அவங்கள வந்து பயிற்றுவிங்க. இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க. ஸோ இப்படி ப்ராக்டிஸ் கொடுக்கும்போது உங்கள் ஸ்கூல் வெளியில் வரும். அது what ever maybe அது கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும், அது ப்ரைவேட் ஸ்கூலாக இருக்கட்டும், அது மெட்ரிகுலேஷனாக இருக்கட்டும், அது சிபிஎஸ்சியாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் புத்திசாலியான மாணவர்கள் எல்லா இடத்துலையும் இருப்பாங்கன்றதுக்கு இந்த பள்ளி ஒரு சான்று, இந்த மாணவர்கள் குழு ஒரு சான்று, சரிங்களா? ஸோ அதை மட்டும் யாரும் மறக்காதீங்க. கண்டிப்பாக இதை மக்களுக்கு சீக்கிரம் நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். எல்லா மாணவர்கள் செல்வங்களையும் நம்ம முன்னேற்ற பாதையில் கொண்டு வருவோம். அதற்காக இந்த சில பணக்காரங்களாக நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்க நான் சொல்லட்டுமா, அக்னி ஸ்டீல்ஸ் அவர்கள், அந்த அக்னி ஸ்டீல்ஸோட ஓனர் அவரும், அதுக்கப்புறம் நம்ம சென்னை சில்க்ஸில் உள்ள அவருடைய அந்த ஓனர் அவரெல்லாம் பார்த்திங்கன்னா, நாங்களாம் வந்து நல்ல ஒரு இயக்கத்தில் அவங்க பார்த்துருக்கோம். பல விஷயங்களுக்கு, பல நன்மையான விஷயங்களுக்கு பணம் கொடுத்து உதவுறதுல முன்னணியாக நிற்கிறாங்க. இந்த மாதிரிங்க உதவும் தன்மை கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கணுங்க. அப்படி இருக்கும்போது பாருங்கள், இந்த மாணவர்களுக்கு அவங்க தான் உதவி செஞ்சுருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் சந்ததியும் ரொம்ப பல்லாண்டு வாழ்வீங்க. உங்களை வாழ்த்துறதுக்கு எனக்கு வயசு கிடையாது. ஆனாலும் மனதார அந்த வாழ்த்துதலை தெரிவித்துக்கொள்கிறேன். என் கடவுள்கிட்ட நான் ப்ரேயரும் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உதவி செய்யக்கூடிய மக்கள் வந்து வரணுங்க. ஸோ அப்படி நம்மக்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா அதை இந்த குழந்தைங்கள முன்னேற்றத்துக்கு, அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு வழி ஒளி விளக்கு கிடைக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் மற்ற மக்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கும் நம்மளோட பணம் உதவுச்சுன்னா அதை விட பெரிய புண்ணியம் வேறு எதுவுமே இல்லைங்க. அதுதான் நம்ம சேர்த்து வைக்கிற உண்மையான புண்ணியம். ஸோ அந்த புண்ணியத்தை இவங்கெல்லாம் சேர்த்து வச்சாங்க, சேர்த்து வச்சுருக்கிறாங்க. எனக்கும் எங்களுக்கும் எங்கள் எல்லாருக்கும் மன நிறைவாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க. மிச்ச உள்ள விஷயத்த நான் இந்த வீடியோஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மகிழ்ச்சி. கடைசி வரையும் பாருங்கள். இந்த சேட்டலைட் லான்ச்சை வந்துட்டு நான் நேரடியாகவே வீடியோ எடுத்ததையும் இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நன்றி. ஒன்று சொல்ல மறந்தேன். இந்த சேட்டலைட்டை எப்படி லான்ச் பண்ணாங்கன்ற விதம் பார்த்திங்கன்னா, நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நம்மளாம் யோசிச்சுப்போம். நான் எப்போவும் யோசித்தது என்னென்னா, சேட்டலைட் லான்ச்னா ஒரு ராக்கெட் இருக்கும், அந்த ராக்கெட்டில் வந்து கீழே இதில் நெருப்பு வரும், அது மேலே போகும், அது மேலே போயிட்டு அப்படியே சேட்டலைட் எல்லாம் பிரியும், அங்கே போய் செட் ஆகிடும். இப்படி தான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த மாணிக்க மாணவர்கள் எப்படி தெரியுமா யோசிச்சிருக்காங்க? இந்த சாதனை மாணவர்கள் ஈஸி டெக்னாலஜி, ஆனால் டஃப்பான ஒரு டெக்னாலஜி. ரொம்ப கஷ்டப்பட்டு அதை யோசித்து, எல்லா குழந்தைங்களும் பலூனை விளையாட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த குழந்தைங்க பலூனில் நைட்ரஜனை ஃபில் பண்ணி, ஸோ அந்த கேஸை ஃபில் பண்ணி அந்த பலூன் மூலயமா 20 கிலோமீட்டருக்கு மேலே போய் அந்த சேட்டலைட்டு வானத்தில் உட்காந்த ஃபோட்டோவும் இதில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படி போய் அப்படி லான்ச் ஆச்சுங்க. நான் நினைக்கவே இல்லைங்க. அந்த பலூன் மூலிமா போனது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. ஃபியூ செகண்ட்ஸில்ங்க, ஃபியூ செகண்ட்ஸில் போயிட்டு அப்படியே கண்ணுக்கே தெரியல, அப்படி வானத்தை தாண்டி போனதை பார்த்தோம் பாருங்கள். Very very amazing. நீங்களும் பார்க்கத்தானே போகிறீங்க, பாருங்கள். இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். நானே வந்து கத்திட்டேன், ஆஹா சூப்பர் சூப்பர்னு அப்படின்ட்டு. அமேசிங்காக இருந்தது. அதை பார்க்கும்போது மனசெல்லாம் அவ்வளோ நிறைவாக இருந்தது. நம்ம ஒரு பெரிய சாதனையை செஞ்சிட்டோம் அப்படின்னு. அந்த குழந்தைங்க தான் சாதனை செஞ்சாங்க, ஏதோ நானே செஞ்ச மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். இல்லைங்க, இது என் ஒருத்திக்கு இல்லைங்க, நம்ம இந்தியாவில் உள்ள ஒவ்வொருத்தரும் பெருமைப்படக்கூடிய விஷயம். ஸோ இந்த சாதனையை எல்லா மாணவர்களும் செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா நான் சயின்டிஸ்ட் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். இஸ்ரோவில் சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆனால் அது என்னால் முடியாமல் போச்சு. ஆனாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. இப்போவும் நான் சயின்டிஸ்ட் தான் அக்குபஞ்சரில் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ இது மற்ற மக்களுக்கு தெரியறப்ப நான் உயிரோடு இருப்பேனா என்னன்னு எனக்கு தெரியாது. ஸோ அக்குபஞ்சரில் எல்லா நோய்க்கும் 26,000 நோய்க்கும் தீர்வு இருக்குது அப்படின்ற ஆராய்ச்சியை கடந்த 7 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 7 வருஷத்தில் அதை சாதிச்சும் காட்டியிருக்கிறேன். அதை தெய்வம் எனக்கு காட்ட அனுகிரகம் கொடுத்துருக்கிறாரு. அந்த மக்கள் 7 வருஷம் கழிச்சும் அந்த நோய் திருப்பி வராமல் இன்றைக்கி உயிரோட சந்தோஷத்தோடு இருக்கிறாங்கன்றதை பார்த்துட்ருக்கேன். இதுவும் உலக சாதனை தான். மேபி இதெல்லாம் வெளியில் கொண்டு வரதுக்கு ஆள் கிடையாது. பரவாயில்ல, தெய்வம் என்றைக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அன்றைக்கி அதை கொண்டு வருவாங்க. ஆனால் இன்றைக்கி நடந்த இந்த நிகழ்ச்சியான ஒரு விஷயம் எல்லா மாணவர்களுக்கும் உத்வேகம் அளிக்கக்கூடியதாக இருக்கணும். எல்லா மாணவர்களும் இதை போல் இன்னும் ஒரு பெரிய பெரிய சாதனைகளை புரியணும்னு கடவுளை பிரார்த்திச்சுக்கிறேன். மிக்க நன்றி.
இந்தியாவில் தலைமை ஆசிரியர் அவர்களை பின்பற்றி தமிழகத்தில் உள்ள அவ்வளவு தலைமை ஆசிரியர்களை முன்னோடியாக அவர் எடுத்துக்கொண்டு நாங்களும் இதை சாதிப்போம்னு முயற்சி பண்ணால் இந்தியா ஒரே ஆண்டுல உலகத்துல இந்த சேட்டலைட் மாதிரி மேலே இந்தியா தெரிய வரும்.
புத்தக பரிசினை வழங்க உள்ளார்கள். அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். எங்கடா உங்க பசங்களா? விஷ்ணு, எங்க உங்க பசங்க? இப்போது ரேவதி கார்த்திக் மேடம் அவர்கள் மாணவர்களுக்கு பாடல் ஒன்று பாட இருக்கிறார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த சாதனை மாணவர்களை பாராட்டி ஒரு பரிசு கொடுக்கணும்னு ஆசை. அது பெரிய பரிசாக இருக்கணும்னு ஆசை. அதுக்கு ஒன்று நினச்சி இந்த பாடலை பாடுறேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, இந்த பூமியிலே தோன்ற வேண்டுவனே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, இந்த பூமியிலே தோன்ற வேண்டுவனே. சத்திய ஆர்வமும் நித்திய சேவையும் சாகச வாழ்க்கையும் வேண்டுவனே. பித்தனாய் மாறிய தொண்டுகள் செய்திடும் பெருமை கொள் வாழ்க்கையை வேண்டுவனே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, இந்த பூமியிலே தோன்ற வேண்டுவனே. ஏழை எளியவர் எங்கள் நன்னாட்டினில் என்றும் பசியார வேண்டுவனே. கோழைகள் இல்லாமல் வீரத்தொழில் செய்யும் கூட்டம் தொடர்ந்திட வேண்டுவனே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, இந்த பூமியிலே தோன்ற வேண்டுமனே. தேசம் அழைத்திடும் பாசம் கலைந்திடும் தெய்வீக நல்லருள் வேண்டுவனே. நீசத்தனம் நீங்கி நீதி துலங்கிட நித்தம் தொன்றாற்றிட வேண்டுவனே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, இந்த பூமியிலே தோன்ற வேண்டுவனே. 100 கோடிக்கும் நன்மைகள் செய்வது உண்மையில் முக்தி என்றோதுவனே. இப்படி செய்வதில் எத்தகை துன்பமும் ஏற்றிடுவேன், இது சத்தியமே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாரத மண்ணிலேயே தோன்ற வேண்டுவனே, இந்த பூமியிலே தோன்ற வேண்டுவனே.
விஷ்ணு வந்து அந்த சேட்டலைட்டை பத்தி இப்ப விளக்கம் கொடுக்க போறான். வாங்கிடு, வாங்கிட்டு பேசு.
இங்க பாரு.
டேய் வாங்கடா.
அப்படியே ஒன் பை ஒன்னா வந்துருங்க எல்லாரும்.
சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மொத்தமாக அப்படியே குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நிப்பாட்டி நிப்பாட்டி அப்படியே குரூப்பாக புக்ஸ் எல்லாம் வாங்கி அப்படியே மொத்தமாக நின்னுங்க.
குரூப்பா எடுத்துருவோமா? சரி, ரைட்.
ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். தம்பி அப்படியே நடுவில் வாங்க எல்லாருமே. நடுவில்
தம்பி சென்ட்ரா, தம்பி சென்ட்ரா, தம்பி சென்ட்ரா வந்துருங்க. உள்ள உள்ள வர சொல்லிருங்க.
ஹெச்எம் சார் நிப்பாட்டிக்கோங்க. தம்பி ஒரு சார் பேக்கில் போங்க. நீங்கள் சாரை ஃப்ரண்டில் விடுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. தம்பி இங்க பாரியா.
எல்லாரும் ஒன் ஸ்ட்ரைட்டாக பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. தம்பி இங்க பாரு.
ஓகே, நீங்கள் ஸ்பீச் பண்ணுறோம் பண்ணலாமா?
இந்த வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு நன்றி செலுத்துறேன். நான் acupuncture doctor Revathi Karthik from Namakkal district. So இன்னைக்கு நல்லூர் வட்டத்திலிருந்து சுகாதாரம் மற்றும் முதலுதவி மாநில பொறுப்பாளர் இங்கே வந்திருக்கேன். எங்கள் நல்லூர் வட்டத்தின் முதன்மை வழிகாட்டியாகிய பாலு ஐயா இங்கே அமர்ந்திருக்கிறாங்க. அவங்க முன்னிலையிலே பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு கடவுளுக்கு நன்றி. வாய்ப்பு அளித்த ஸ்கூலில் இருக்கிற முதன்மையாளர் அவர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி செலுத்துகிறேன். உண்மையாகவே வந்துட்டு நான் நாமக்கல்லேருந்து இன்னைக்கு என்னோட பேஷண்ட் யூஎஸ்ஏலேருந்து எனக்கு 20 நாள் லீவ் போட்டுட்டு என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு லீவ் விட்டுட்டு பல சிரமங்களை தாண்டி இன்னைக்கு டிவிகே கட்சி மீட்டிங்ல நான் வந்து முதலுதவிக்காக அங்கே போக வேண்டியது, அதையும் கேன்சல் பண்ணிட்டு நான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கேன்னா நம்மளுடைய பள்ளியின் சாதனையாளர்கள் இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்க, இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம மாணவர்கள் சாதனை செய்திருக்கார்கள். இந்த சாதனை சாதாரண சாதனை கிடையாது. இன்றைக்கு துளிர் விட்டிருக்கு, நாளைக்கு இது பெரிய விஸ்வரூபமாகும். 2029ஆம் ஆண்டு ஒரு கோள் வந்து வருதாமா, நம்மளோட பூமியை நோக்கி வரலாம். அந்த கோல்ல வந்து பாத்தீங்கன்னா full and full gold, nickel, அது மாதிரி பிளாட்டினம். ஸோ இந்த கோல்டு உள்ள ஒரு பிளானட் வந்து நம்ம கிட்ட வரும்போது இப்போ நாசா ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஸோ அது கிட்ட வந்து நம்ம அதுலேருந்து கோல்டை எடுத்துட்டு வந்துட்டோம்னா 1 கிலோ கோல்டு 90 ரூபா. எவ்வளோங்க? 1 கிலோ கோல்டு 90 ரூபாய்க்கு ஒவ்வொரு மனுஷனுக்கும் கிடைக்குமாமா. ஸோ அப்படி ஒரு வரத்தையும் கடவுள் நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஆசை என்ன தெரியுங்களா? அதை நாசா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சாதனை மாணவர்கள் கண்டுபிடிச்சு நம்ம ஏழை எளிய எல்லா மக்களையும் பணக்காரங்களா ஐஸ்வர்யவான்களா ஆக்குவாங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை. செய்வீங்களா எல்லா மாணவர்களும்? கண்டிப்பா செய்யணும். நீங்க மட்டும் கிடையாது, அத்தனை மாணவர்கள் செய்யுங்க. நான் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு முதலுதவி புள்ளியை சொல்றது அவசியமான ஒண்ணா இருக்கு. இங்கேயும் நான் சொல்லிக்கிறேன், யாருக்காவது ஏதாவது உயிருக்கு ஆபத்து, மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, ரோட்ல விழுந்து கிடக்குறாங்க, ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நம்மளாம் என்ன செய்வோங்க? என்ன செய்வோம்? ஆம்புலன்ஸ் கூப்பிடுவாங்க. கை தட்டுங்க எல்லாம். ஆம்புலன்ஸ் கூப்பிடுவோம். ஆம்புலன்ஸ் கூப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்கு, சொல்லட்டுமா? ஆம்புலன்ஸ்க்கு முன்னாடி தெய்வம் நமக்கு கொடுத்த தமிழர் பாரம்பரிய மருத்துவம் அக்குபஞ்சர் புள்ளி மூக்குக்கு கீழே உதடுக்கு மேல, மூக்குக்கு கீழேங்க, மூக்கை தொட்ட மாதிரி இப்படி ஆழமா அழுத்தணும். எல்லாரும் அழுத்தி பாருங்க. இந்த புள்ளி என்னைக்கும் யாரும் மறக்க கூடாது. மூக்குக்கு கீழே உதடுக்கு மேல இந்த புள்ளியை ஆழமா தொட்டி அழுத்தினீங்கன்னா மயக்கம் போட்டு இருக்கிறவங்க எந்திரிச்சே உட்காந்துருவாங்க. ஆபத்துல இருக்கிறவங்கள உயிர் ஹாஸ்பிட்டல் போற வரையும் காப்பாற்றப்படும். சரிங்களா? இது எல்லாரும் எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னோட ஞாபகத்துமா. Thank you, thank you so much. என்னோட இந்த கிஃப்ட் வந்து புக்கு, நான் எழுதின புத்தகம் ஆபத்தில் அதிசயம் செய்யும் அக்குபஞ்சர் புள்ளி, அதை இந்த மாணவர்களுக்கு பரிசை கொடுக்கணும்னு என்னோட ஆசை. மகிழ்ச்சி. Thank you for this opportunity.
அப்படியே முன்னாடி வாங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் முன்னாடி வாங்க. தம்பி ரெடியா? ரெடியா?
விண்ணில் ஏவும் வெற்றிகரமான நிகழ்ச்சி இன்னும் தொடங்க போகிறது. அனைவரும் அன்புடன் வரவேற்போம். கரவொலி எழுப்பி அதனை சிறப்பாக கொண்டாடுவோம். Countdown starts now. Countdown starts now. 10, 9, 8,
7, 8, 4, 3,
4, 3, 2, 1.
Give a big clap. One of that goes up.
Big clap, big clap.
It goes.
Big clap.
Give a big clap. Come on, all of you.
Come on, come on, cheer up, cheer up, cheer up.
Clap, clap. Come on. Yeah.
Well done, well done. Clap, clap, clap.
Yep.
சாதனையில் படைக்கும் நம் பள்ளியை கரவொலி மூலம் வெளிப்படுத்துவோம். சாதனை மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பளிப்போம்.
Congratulations to all the team members and everyone present here. You have witnessed a marvelous event. Not only the small satellite that goes up,
நம்முடைய மாணவர்களின் வெற்றியை அனைவரும் புகழ்ந்து வரவேற்போம். சாதனையின் சரித்திரம், அரியக்குடியின் அமோக வரவேற்பு, அரியக்குடியின் அரிய சாதனை.
and it goes, please look there. It goes up. Our heart too goes up there.
Up, up, up. நம் புகழ் மேலேறி சென்று கொண்டே இருக்கிறது.
Give a big clap.
மண்ணில் மட்டுமல்ல, விண்ணிலும் பறந்து கொண்டிருக்கிறோம்.
அப்படியே எஸ். மாணவர்கள் அப்படி.
சிறந்த முயற்சி.
லைவாக ரிசீவ் பண்ணி டேட்டாஸ் எல்லாமே இங்கே ஸ்டோர் ஆகும் SD card மாடியூலில். முக்கியமாக 5 பேசிக் சென்சார்ஸ் யூஸ் பண்ணுறோம். டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி, ப்ரெஷர், கேஸ், இந்த மாதிரி 5 பேசிக்ஸான சென்சார்ஸ்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். முக்கியமாக நாங்கள் எது பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த புஞ்சை அட்டாக், இந்த ஸ்போர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து அதை கேப்சர் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராட்டோஸ்பியர் ஹை லேட்டிடியூட்டில் இது வந்து அலைவாக இருக்கும். அதை கேப்சர் பண்ணிட்டு வந்து கீழே கொண்டு வந்து அதை லேபில் டெஸ்ட் பண்ணி அது மூலயமா அந்த ஸ்போர்ட்ஸ் அட்டாக் எப்படி செடிகளெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதையும் வந்து நாங்கள் இது பண்ணுறதுக்காக இது பண்ணியிருக்கோம்.
தலைமை ஆசிரியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் வரவேற்கின்றோம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு பலனளிக்கக்கூடிய ஒரு திட்டமாக அதை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மணி நேரம் வந்து இதோட டோட்டல் இது வந்து இருக்கும். இப்போது இங்கேருந்து நாங்கள் கிட்டத்தட்ட சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் அரியக்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியிலேருந்து அவங்க மைதானத்துலேருந்து நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது டுவர்ட்ஸ் மதுரையில் வந்து இப்போ லேண்ட் ஆகும் அப்படிங்கிறது வந்து ப்ரெடிக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்ஸ் லேண்ட் ஆனதுக்கப்புறம் அதை ரெக்கவரி பண்ணதுக்கப்புறம் அதில் இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே எடுத்து நம்ம ஃப்ரேம் பண்ணிக்க முடியும். அதில் என்னென்ன இது வந்து சாம்பிள்ஸ் கேப்சர் ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்ம லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி ரிசல்ட்டாக நம்ம கொடுக்க முடியும்,
காற்றலை அந்த காற்றலையில் இருக்கிற அந்த இது வந்து கண்டுபிடிக்கும்.
கண்டுபிடிக்க முடியும். ஸ்ட்ராட்டோஸ்பியரில் ஹை லேட்டிடியூட் இதை நாங்கள் சொசைட்டிக்காக நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து எஸ்எம்என்ஜி அகாடமி எஸ்எம்என்ஜி அகாடமி வந்து அவங்களோட லேபை கொடுத்து 100 நாளுக்கு மேலே அப்துல் ஹக்கீம் சார் வந்து எங்களுக்காக வந்து இதுக்கான முழு நாலேஜும் இது பண்ண வச்சு பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஏரோ லான்ச் வந்து லான்ச்சிங் பார்ட்னராக லான்ச்சிங் பண்ணுறதுக்கு இதில் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக எங்களோட அரியக்குடி அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து ஊக்கமளிச்சிருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம் அனைவரையும்
அதுக்கப்புறம் வந்து எங்கள் தலைமை ஆசிரியர் முழு ஊக்கமும் எங்கள் தலைமை ஆசிரியர் தான் அதுக்கு வழங்கியிருக்காங்க.
பெருமிதத்தில் ஆழ்த்தக்கூடிய விகோசாட் சேட்டலைட் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது.